ச்சே, நம்மளை பார்த்து எப்படி சொல்லிவிட்டாளே கூறுவார் இல்லைன்னு.
ஆன்ட்டி எப்பயும் வரும்போது நல்லா பிரகாசமா வருவீங்க, ஏன் இன்னைக்கு யோசிச்சுக்கிட்டே சோகமா வேற வர்றீங்க?
நீ ஏன்டி அந்த கதையை கேக்குற? என் மருமகக்காரி என்னைய கூப்பிட்டு அத்தை அத்தை அப்படின்னு கூப்பிட்டா. என்னடின்னு கேட்டேன். அத்தை போய் பருத்தி பால் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா. சரின்னு நானும் போனேன்.
போனீங்க சரி, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? பருத்தி பால் வாங்குனீங்களா இல்லையா?
அதை தான் சொல்றேல, பருத்தி பாலெல்லாம் வாங்கிட்டு தான் வந்தேன். ஆனா என் மருமக என்னை பேச்சான பேச்சுன்னு இல்லை, இம்புடுத்தான் இல்லை, என்னென்ன பேசணுமோ அத்தனையும் பேசி என்னை வீட்டை விட்டா போன்னு சொல்லிட்டா. அதான் உன் வீட்டு பக்கமாவது செத்த உக்காந்துட்டு போலான்னு வந்தேன்டி.
என்ன உங்க மருமக என்ன பைத்தியமா? என் மாமியார்லாம் இங்க இருக்க காய்கறி கடைக்கு போக சொன்னா போகாது. நீங்க பாசத்தோட நேசத்தோட போய் பருத்தி பால் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. அதுக்கு எதுக்கு அப்படி பேச்சா பேசி வீட்டை விட்டு அனுப்புச்சு?
அப்படி கேளுறியா ராசாத்தி. அவ பருத்தி பால் வாங்கிட்டு வான்னு சொன்னா. நானும் போய் கடையில போய் பருத்தியும் பாலும் வாங்கிட்டு வந்தேன். கடையில போய் பருத்தி வாங்கிட்டு, பண்ணையில போய் பால் வாங்கிட்டு வேகமா வந்து ஆசையா இந்தடி மருமகளேன்னு கொடுத்தேன். அதுக்கு அவ கேட்காத கேள்வி கேட்டா. நான் என்னடி வாங்கிட்டு வர சொன்னேன், நீ இப்படி வாங்கிட்டு வந்திருக்க, கூறு கட்ட சிரிக்கின்னு கேக்குறா என்னைய போய்.
நானும் அதே தான் கேக்குறேன், நீங்க என்ன கூறுகட்ட ஆன்ட்டியா? அவங்க பருத்தி பால் கேட்டாங்க, நீங்க பருத்தியும் பாலையும் வாங்கி கொடுத்து நான் கூட கொஞ்ச நேரம் உங்க மருமகளை கெட்டவங்களோன்னு நினைச்சேன். என்ன ஆன்ட்டி போங்க.
நீ தான் நல்ல பிள்ளைன்னு நினைச்சு உன்கிட்ட வந்து நான் நியாயத்தை சொல்லணும்னு வந்தா நீ என்னைய திட்டுற. அவ கேட்ட பருத்தி பாலை தானே நான் வாங்கி கொடுத்தேன், வேற எது வித்தியாசமா வாங்கி கொடுத்தேன்? பருத்தி பால் தான் அம்மா வாங்கி கொடுத்தேன். நீயும் சேர்ந்துக்கிட்டு இப்படிலாம் திட்டாத. அவ எது உனக்கு கமிஷன் கமிஷன் கொடுத்தாலோ அதான் அப்படி பேசுற.
அவங்க கேட்டது குடிப்போம்ல பருத்தி பால், அது நீங்க வாங்கிட்டு போய் கொடுத்தது பருத்தியும் பாலும். இது கேக்குறதுக்கு அவங்க எனக்கு கமிஷன் கொடுத்து நான் அவங்கள திட்டணுமாக்கோ? இதை யார சொன்னாலும் திட்டதான் செய்வாங்க, போங்க.
ஐயோ, அவ குடிக்கிற பருத்தி பாலை சொன்னாளா? நான் கூட இவ்வளோ நம்ம வாங்கிட்டு வந்து கொடுத்து இவ்வளோ திட்டிட்டாளேன்னா இவ்வளோ சங்கடப்பட்டேன். சரி சரி, நான் இப்ப என் மருமகிட்ட போய் சொல்லி சமாதானம் பண்ணி நான் போய் இந்த நாலாவது தெருவுல விற்கிது பருத்தி பால், வாளி எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வந்துடுறேன். உனக்கு வாங்கிட்டு வரட்டுமா?
எனக்கெல்லாம் வேணாம் வேணாம், நீங்க போய் உங்க மருமக கூட ஒத்துமையா பொழைங்க.
இவட்ட வந்து கேட்டேன் பாரு, என்னைய செருப்பால அடிச்சுக்கணும். என் மருமகிட்ட போறேன்னு சொன்ன எவ்வளவு போறாம பாரு. நான் போயிட்டு வாரேன்.